வணக்கம். இன்னைக்கு நீங்கள் கேட்க போகிற சிறுகதையோட தலைப்பு அடியும் உதையும் அண்ணனுக்கும் உதவும். இந்த கதையை எழுதியவர் பர்வதவர்த்தினி அவர்கள். இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல. வாங்க கதைக்குள்ளே போயிடலாம். டேய் ரங்கா, வாடா இங்கே. வேகமாக சைக்கிளில் வந்து ரங்கனை கூப்பிட்டான் விஜயன். விளக்கு கம்பத்தை ஒட்டி நடைபாதையில் உட்கார்ந்திருந்த ரங்கன் எழுந்து ஓடி வந்தான். என்ன அண்ணாத்த, ஏறு பின்னால. அதட்டலில் அந்த இடமே அதிர்ந்தது. பதிலே பேசவில்லை ரங்கன். அதற்காகவே காத்திருந்தவன் போல் பின்னால் ஏறி கொண்டான். சைக்கிள் பறந்தது. அந்த வட்டாரத்தில் கலாட்டா, கல்லெறி இதற்கெல்லாம் விஜயன் மொத்த குத்தகை எடுத்தவன். சண்டை பூசல்களுக்கு அஞ்சாதவன். அதிகமான வாய்ப்பேச்சே அவனிடம் கிடையாது. ஆரம்பமே அடிதடிதான். சைக்கிளை திருப்பம் ஒன்றில் வேகமாக திருப்பினான் விஜயன். பிறகு அவனே பேசினான் ரங்கனிடம். அந்த மாணிக்கம் பைய நெருப்புன்னு தெரிஞ்சு கையை வச்சு பார்க்கறான். சுட்டுட வேண்டியதுதான், அதுக்குத்தான் போறேன். பதிலில்லை. இப்போதாண்டா சொல்லிச்சி தங்கச்சி, நேத்தைக்கு மீன் வாங்கிட்டு வர்ற போது அண்ணாத்தை சுகமான்னு கேட்டிருக்கான். இவன் என்னடா அவகிட்ட போய் ஏன் சுகத்தை பத்தி கேட்கறது? அது கூட போகட்டும், அதுக்கு மேல இன்னொரு வேலை செய்திருக்கான். என்னை கட்டிக்கிறியா மீனான்னு கேட்டிருக்கான். என்ன, என்னை கட்டிக்கிறியாண்ணா? ம், இந்த மடையன் பெரிய மன்மதன். அதுக்கு இவரு அவளை நேருக்கு நேரா கேட்டிருக்காரு. என்ன கேட்டான், என்னை கட்டிக்கிறியா மீனான்னு. இப்போ போறேன். எதுக்கு தெரியுமா? அவங்க குப்பத்துல அவன் குடிசைக்கு பக்கத்துல லைட் கம்பத்துல அவனை கட்டி போட போட வேண்டியதுதான். போட்டுட்டு பார்க்கறேன் அவனை எவன் அவுத்து விடுறான்னு உருமினான் விஜயன். நான் ஒன்று சொல்றேன், தப்பா நினைக்க மாட்டியே? சொல்லுடா. மாணிக்கத்தை ஒரு கை பார்க்கத்தான் வேணும். இருந்தாலும் என்னடா இழுக்கிற? வந்து உன்னோட தங்கச்சிக்கிட்ட ஒரு வார்த்தை மாணிக்கத்தை பொழந்து கட்டணுமாண்ணா? இல்லை, அவன் எதுக்கு அதுக்கிட்ட வந்து பேசினா? எனக்கு என்ன ஒரு சந்தேகம், நூல் இழை தட்டுன்னு கேளு. ஒருவேளை அந்த பொண்ணுக்கும் அவன் மேலே ஆசைன்னு வச்சுக்க, தலையில தட்டுவேன். கேளு அண்ணாத்த, அப்படி ரெண்டு பேரும் விரும்புகிற போது எதுக்காக பேசியிருக்க கூடாது? அட மடையா, ரெண்டு பேரும் ஆசைப்பட்டா எதுக்குடா என்கிட்ட வந்து புகார் சொல்ல போகுது? அதுவும் மெய்தான். இருக்கட்டுமே, அப்படியே அதை கட்டிக்க ஆசை இருந்துச்சுன்னா எப்படி முறை என்ன வந்துல கேட்கணும்? அதை விட்டுட்டு நான் என்ன சொல்றேன்னா, அங்கே போனதும் ஒரு தர்ம அடி தொப்புன்னு போட்டுடு. அப்பாலே அவன் சொக்காயப்புடி தானே விஷயத்த கக்கிடுவான். நீ போய் நின்னாலே தானே காலில் விழுந்துருவான் பைய. ஆனால் மொத அடிக்கு மேலே விடப்படாது. எனக்கு சொல்லி தரியா? ஐயோ, அதுக்கு இல்லை அண்ணாத்த, அவன் மனசுல என்ன இருக்குதுன்னு தெரிய வேணாம். அதுக்காக குடிசைக்கு முன் போய் நின்று, டே மாணிக்கம் என்று கத்தினான் விஜயன். யாரு? சிரித்த முகத்தோடு ஒருத்தி வெளியே வந்தாள். ஓ, மாணிக்கத்தோட தங்கச்சியா? எங்கே அவன்? எதுக்கு? ரங்கன் குறுக்கிட்டான். இதோப்பா தங்கச்சி, நான் இருக்கேன். அண்ணாத்த ஒன்றும் செய்திட மாட்டாரு. நேர வந்து செய்தது தப்புன்னு ஒரு வார்த்தை மன்னிப்பு கேட்க சொல்லு, உற்றுவாரு. வழி பூரா சொல்லி வந்திருக்கேன். வரானா இல்லையா? விஜயன் குதித்தான். அக்கம் பக்கத்தில் இருந்த பெண்கள் சிலர் அருகே வந்து நின்றார்கள். என்னப்பா செய்துட்டா மாணிக்கம்? அவன் ஒரு வம்பு தும்புக்கும் போக மாட்டானே. அவர்களை எரிப்பது போல் பார்த்தான் விஜயன். மாணிக்கத்தின் தங்கை சொன்னாள், வெளியே வர சொல்றேன், அவரை ஒன்றும் செய்திடாதீங்க. அவர் இல்லைன்னா என்னை காப்பாத்த நாதி இல்லை. அவரை அடிச்சு கொன்னுடாதீங்க. அதுக்கு பதிலா என்ன நாலு அடி அடிச்சுக்குங்க. அட வர சொல்லுமா, நான் தான் சொன்னேன் இல்லை, வந்து அண்ணாத்தை காலில் விழுந்துட சொல்லு, அவர் ஒன்றும் செய்ய மாட்டாரு. ரங்கன் குறுக்கே குறுக்கே பேசினான். அருகே இருந்த பெண்களும் அதை ஆமோதித்தனர். உள்ளே இருந்து மெல்ல வெளியே வந்தான் மாணிக்கம். ஒரே பாய்ச்சல். அவன் தலைமுடியை எட்டி பிடித்தான் விஜயன். உடு அண்ணாத்த, அடிக்காத, நான் சொல்றேன்ல கேளு, விட்டுடு. ஏதோ செய்துட்டான், இனி செய்ய மாட்டான். ஏண்டா இவரோட தங்கச்சி மீனா நேத்து மீன் வாங்கி வர்றச்ச என்னடா கேட்ட? விஜயனின் பிடியை தளர்த்தி விட்டவாறே ரங்கன் கேட்டான். ஒன்னும் கேட்கல, அண்ணாத்தை சுகமா இருக்குதான்னு கேட்டேன். அப்பால என் தங்கச்சிய கட்டிக்குவாரா அண்ணாத்தேன்னு கேட்டேன். போய் நீ வந்து மீனாவை உன்னை கட்டிக்கிறியான்னு கேட்டதா இல்லை அண்ணாத்தை சொல்லுது? அதுவும் கேட்டேன். இல்லைங்கள, அந்த பொண்ணு உன்னை மட்டும் சொல்லி அண்ணாத்தையை அனுப்பி வச்சிடுச்சு. உடு அண்ணாத்த, வண்டி ஏறு, இங்கே வந்ததே தப்பு. டேய், இனிமே ஏதாச்சும் பேச்சு வச்சுக்கின அவ்வளவுதான், வாய் வெத்தில பாக்கு போட்டுக்கும். விஜயனை பிடித்து இழுத்தான் ரங்கன். படுத்து கிடந்த சைக்கிளை நிமிர்த்தி அவனிடம் கொடுத்தான். சைக்கிள் மெல்ல கிளம்பியது. போன பொழுது விஜயனிடமிருந்த வேகம் திரும்புகிற போது இல்லை. ரங்கா, ஊட்டு முன்னாலே துணிச்சலா வந்து நின்னுச்சே அந்த மாணிக்கத்தோட தங்கச்சி. ஆமா, அது ரொம்ப தைரியம். அதான்டா, என்ன தைரியமா என்கிட்ட பேசுது? அண்ணே, மீனா உன்கிட்ட ஒரு பாதியத்தான் சொல்லி அனுப்பியிருக்குது. நேரா உன்னை இங்கே அனுப்பி நேருக்கு நேரா அந்த பெண்ணை பார்க்க வச்சு இது மாணிக்கமும் மீனாவும் சேர்ந்து செய்திருக்கணும். ம், கவனிச்சேன். நீ முடிய பிடிச்சே தவிர ஒரு தர்ம அடி கூட போடலையே. சிரித்தான் விஜயன். அண்ணாத்த, என்ன இறக்கி விடுறியா? எதுக்குடா? இல்லை, அந்த மாணிக்கத்துக்கிட்ட போய் வெத்தலை பாக்கு பழம் வாங்கிட்டு வாடா, அண்ணாத்த கிட்ட பேசலாம்னு சொல்லத்தான். அவன் தங்கச்சியை நீ கட்டிக்கிட்டு உன் தங்கச்சியை அவன் கட்டிக்கலாம். போய் தொலை. அப்பாலே பழத்தை தட்டி விட மாட்டியே. மீனா பொண்ணு பொல்லாதுடா. நான் போய் அந்த பெண்ணை நேர்ல பார்க்க வேண்டி இந்த மாதிரி கிளப்பி விட்டுருக்குது. இல்லாட்டி நானாவது போறதாவது. அடி உதைனாதான் ஊட்ட விட்டு காலை கிளம்புது. நீ கீழே இறங்கு. விஜயன் வேகமாக சைக்கிளை மிதித்தான். மாணிக்கத்தின் குடிசையில். மாணிக்கம், நீ சொன்னபடியே விஜயன் வழக்கமா வர்ற வழியிலே காலில் இருந்து உட்கார்ந்துருந்தேன். வழி பூரா அவருக்கு ஏத்த வேண்டியதை ஏத்தி என்ன கஷ்டம் தெரியுமா? லேசில மசியல. உன் தங்கச்சி ஆசைப்பட்டிருப்பா, அதான் கேட்டான் அந்த மாணிக்கம்னு புத்தி சொல்லி. இல்லாட்டா விஜயனாவது உன்னை பொழக்காம விட்டுறதாவது. நீயும் சமாளிச்சியே. ஆமா, உன் தங்கச்சியை விஜயனுக்கு த தர்றதாவா கேட்ட மீனா கிட்ட? பொய் தானே? ரங்கன் அளந்து கொண்டிருந்தான். பொய்யில்ல, நிஜந்தான். விஜயனை கோபப்படுத்தி இங்கே அனுப்புகிறேன், நீ சமாளின்னு சொல்லிச்சு. இல்லாட்டி விஜயன் இங்கே வரமாட்டான். நானா போய் பொண்ணு கேட்டா அடிக்க வருவான். இப்போ என்ன சொல்றான்? விடு, நான் எதுக்குன்ன. ம் ம் எனக்கு நேரமாவுது. பேசின காசை கொடுத்து அனுப்பு. பத்து ரூபாயை கொடுத்தான் மாணிக்கம். வாங்கி கொண்ட ரங்கன் சொன்னான், கல்யாணமெல்லாம் முடிஞ்ச பிறகு நீ சொல்லித்தான் நான் அண்ணாத்தை வர்ற வழியில குந்திக்கிட்டு இருந்தேன்னு விளையாட்டா கூட அவர்கிட்ட சொல்லிடாதே. உன்னை பின்னாலே உட்கார வச்சுட்டு என்னை பொழக்க வந்துடுவாரு. தயவு செய்து ரகசியமாகவே இருக்கட்டும். ரங்கனின் அச்சத்தில் நியாயம் இருக்கிறது. இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. இந்த கதையில ரகசியமாக ஒரு பிளான் போட்டு ரெண்டு கல்யாணம் நல்லபடியாக முடிய போகுது போல. மீண்டும் அடுத்த கதையில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.